அழகிய முறையில் வாழ்த்துரை வழங்கிய தம்பிதுரை அண்ணன் அவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்தபடியாக நமது ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளியினுடைய தலைமை மஸ்ஜித் ஜாமியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம், ஜமாத்துல் உல்மா மாநில ஜமாத்துல் உல்மா சபையினுடைய தகுதிமிக்க துணைத் தலைவர் மௌலவி அல்ஹாஜ் BM Ziauddin Baqavi ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸலாத்து வஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. கண்ணியமும் மரியாதையும் நிறைந்த விழாவினுடைய தகுதிமிக்க தலைவர் அவர்களே, இந்த விழாவில் முன்னிலை வகிக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, சான்றோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஒவ்வொருவரையும் தனியாக அவர்களுடைய சிறப்புகளை சொல்லி விழித்து அழைப்பதற்கான கால அவகாசம் குறைவு என்கிற காரணத்தினால் சுருக்கமாக சொல்லிக் கொள்கிறேன். மரியாதைக்குரிய லால்பேட்டை மௌலானா முகமது அன்சாரி ஹஜரத் அவர்கள் இந்த தப்ஸீர் ஷாராவி என்று சொல்லக்கூடிய திருக்குரானுடைய விரிவுரை நூலை அழகுபட தமிழிலே தந்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய நிறுவனம் செய்யக்கூடிய பணி. நமக்கெல்லாம் தெரியும், சென்னையிலே ரஹ்மத் ட்ரஸ்ட் என்று ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கடந்த 20 ஆண்டு காலமாக குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு, தப்ஸீர் இப்னு கசீர், சஹீஹுல் புகாரியினுடைய மொழிபெயர்ப்பு, சிஹாசித்தா என்று சொல்லக்கூடிய 6 பெரிய ஹதீஸு கிரந்தங்களுடைய தமிழாக்கம், இது எல்லாமே ஒரு நிறுவனமே செய்து வருகிறது. இது ஒரு டீம் ஒர்க்கு. தனிநபராக செய்வதென்பது அவ்வளோ சாமானியமான விஷயம் அல்ல. தகுதிமிக்க மொழிபெயர்ப்பாளர்கள், ஆலிம்கள், அறிஞர்களை எல்லாம் குழுவாக அமைத்து அதை செயல்படுத்துகிறார்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய நிறுவனம் செய்யக்கூடிய ஒரு மகத்தான பணியை தனி ஒரு நபராக இருந்து ஹஜ்ரத் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், திருக்குரானுடைய விரிவுரை நூல்கள் ஏராளமாக இருக்கிறது. Thafseer என்று சொல்லக்கூடிய விரிவுரை நூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும்.
அரபு மதரசாக்களிலே தப்சீருல் ஜலாலைன் என்ற ஒரு ஆரம்ப கட்ட விரிவுரை நூல் படித்து கொடுப்பார்கள். அதனுடைய ஸ்டைல், அதனுடைய போங்கு எப்படி என்று சொன்னால், ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தையை அரபியிலே போட்டு விளக்கம் சொல்லியிருப்பார்கள். ஆமன என்ற வார்த்தை வருகிறது என்று சொன்னால் ஐ சத்தக என்ற வார்த்தையை பின்னால் போடுவார்கள். இப்படி ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தையை அரபியிலேயே விளக்கம் சொல்லி கொண்டு போகக்கூடிய ஒரு தனி ஒரு போங்கு ஆரம்ப கால மாணவர்களுக்கு எளிமையாக இருக்கும் Quran உடைய விளக்கத்தை விரிவுரையை படிப்பதற்கு. இன்னும் கொஞ்சம் மேலே போனால் 7வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணாக்கர்களுக்கு தப்சீருல் பைலாவி என்று சொல்லக்கூடிய விரிவுரை நூலை படித்து கொடுப்பார்கள். அது மிக விரிவான விரிவுரை நூலாகும். இப்படி பல்வேறுபட்ட தப்சீர்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே எழுதப்பட்டிருக்கும். Thafseer இப்னு கசீர் பிரபலமான விரிவுரை நூல். அது ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்திலே Quran உடைய வசனங்களுக்கு ஹதீஸுகளையே அப்படியே தப்சீர்களாக அதிகமாக கொண்டு வந்திருப்பார். தப்சீரு தன்தாவி என்று சொல்லக்கூடிய ஒரு விரிவுரை நூல் முழுக்க முழுக்க அறிவியல் கண்ணோட்டத்திலே விளக்கம் சொல்லியிருப்பார். சயின்டிஃபிக்கான விளக்கங்கள் அதிலே இருக்கும். தப்சீருல் அஹ்மதி என்று சொல்லக்கூடிய ஒரு விரிவுரை நூல் இருக்கிறது. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே தோராயமாக ஒரு 500 சொச்ச வசனங்களை பொறுக்கி எடுத்து சட்டங்களை மட்டும் சொல்லக்கூடிய வசனங்கள், சரித்திரங்களை சொல்லக்கூடிய வசனங்கள், வரலாறுகள் சொல்லக்கூடிய வசனங்கள், உபதேசங்களை சொல்லக்கூடிய வசனங்கள், இம்மை மறுமை நாளை பற்றி சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் தனித்தனியாக இருக்கிறது. இஸ்லாமிய லா சட்டங்களை மட்டும் சொல்லக்கூடிய வசனங்களை பொறுக்கி எடுத்து தப்சீருல் அஹ்மதி என்று சொல்லி ஷேக் அகமது முல்லாஜான் ரஹமத்துல்லாஹி அலைஹி எழுதியிருக்கிறார்கள். இப்படி நூற்றுக்கணக்கான விரிவுரை நூல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே. அதில் இன்று வெளியிடப்படக்கூடிய தப்சீரு ஷாராவி, இமாம் முத்தவல்லி ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொடர்ந்து அரபகத்திலே இருந்தவர்களுக்கு தெரியும், தொலைக்காட்சியிலே அவர்கள் Quran உக்கு விரிவுரைகளை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் இந்த விரிவுரை நூலுக்கு நாம் தான் Thafseer என்று சொல்கிறோம். அவர்கள் வைத்த பேர் என்ன தெரியுமா? ஹவாத்திரி ஹவுலல் Quran, Quran ஐ பற்றிய எனது எண்ண ஓட்டங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் அறிவுபூரணமாக பல்வேறு வசனங்களுக்கு எதிரிகள் கூட ஒத்துக்கொள்ளக்கூடிய வகையிலே விளக்கங்களை தந்திருக்கிறார்கள். அதை ஒவ்வொன்றாக சொல்லி விளக்கம் சொல்வதற்கெல்லாம் நேரம் இடம் தராது. இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு விரிவுரை நூலாக தப்சீரு ஷாராவி அமைந்திருக்கிறது.
எனவே சமுதாய பெருமக்கள், வாசிப்பினுடைய ஆர்வம் குறைந்து போய்விட்ட இந்த காலத்தில் இது போன்ற இஸ்லாமிய நூல்கள் வெளிவரும்போது ஆர்வம் காட்ட வேண்டும். இன்றைக்கு மக்களை தேடி மார்க்கம் செல்லக்கூடிய காலம். மார்க்கத்தை தேடி மக்கள் செல்லுவது குறைந்து போய்விட்டது. மக்களை தேடி மார்க்கம் போகிறது. நம்ம சின்ன பிள்ளை காலத்திலலாம் பார்த்துருக்கோம், தெருவீதிகளில் Quran ஷரீஃபை சிம்து சுபியானிலிருந்து அலிஃப் ஜூஸிலிருந்து எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி தலையில் வச்சுக்கிட்டு தெருவில் விற்றுக்கிட்டே வருவார். அதை தெரிஞ்சவங்க பார்த்துவிட்டு Quran விற்றுக்கிட்டு வரான்னு எந்திரிச்சுக்குவாங்க மரியாதைக்கு. வீடு வீடாக கொண்டு வந்து விற்றுட்டு போவார். அந்த மாதிரி ஒரு காலம் இருந்தது. அந்த மாதிரி புத்தகங்களை, இஸ்லாமிய புத்தகங்களை வெளியிடக்கூடிய மக்கள் இன்றைக்கு ஊர் ஊராக சென்று வெளியிட்டு விற்பனை செய்யக்கூடிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மக்கள் தேடி போய் வாங்குவது என்பது ரொம்ப அரிதாக போய்விட்டது. அதனால் இஸ்லாமிய பெருமக்கள் இந்த மாதிரி உள்ள வெளியீட்டாளர்களுக்கு மிகுந்த ஆர்வத்தை ஊட்டக்கூடிய வகையிலே இதை வாங்கி பயனடைய வேண்டும். வாங்கி சும்மா செல்ஃபில் வச்சிடாமல் டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் என்று படித்தால் கூட நிறைய விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் நாம் அதற்கெல்லாம் எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹதரத் அவர்களுக்கு இன்னும் பல இது போன்ற சமுதாய நூல்களை, மார்க்க சம்பந்தப்பட்ட கிதாபுகளை எல்லாம் வெளியிடக்கூடிய பெரும் பெற்றினை தந்தருள்வானாக என்று துஆ செய்து முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், தனக்கே உரிய பாதையில் வாழ்த்துரை மற்றும் நமக்குண்டான அறிவுரைகளை வழங்கிய ஹசரத் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்தபடியாக ஈமான் ஃபவுண்டேஷனுடைய தலைவர் ஹாஜி பஷீர் முகமது பாய் அவர்களுடைய புதல்வர் மௌலவி முகமது நாசர் புகாரி MA அவர்கள் 5 நிமிடம் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் முஹம்மதின் வ அலா அலிஹி வ அஸ்ஹாபில் அஜ்மாயின். அம்மாபாத். மேடையில் வீற்றிருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, ஊர் முக்கியஸ்தர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சிறப்புமிக்க ஒரு தப்சீரினுடைய வெளியீட்டு விழாவில் நாம் பங்கேற்றிருக்கிறோம். உண்மையில் இது ஒரு மகத்தான ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இமாம் ஷாராவி அவர்களுடைய இந்த தப்சீரை பொறுத்தவரையில் அதை ஒருவர் ஒரு முறை படித்தார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமாக இந்த Thafseer இருப்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால தான் இமாம் அவர்கள் கூட எனக்கு முன்பாக குறிப்பிட்டதைப் போல இதை அவர்கள் ஒரு Thafseer என்று சொல்வதை விட Quran குறித்தான எனது எண்ண ஓட்டம் என்று சொன்னார்கள். இதே போன்றுதான் ஷஹீத் சையத் குத்துப் அவர்கள் ஃபீ திலாலில் Quran என்கின்ற அவர்களின் தப்சீரை கூட இப்படித்தான் சொன்னார்கள். Thafseer Quran குறித்தான எனது எண்ணத்தை தான் நான் பதிவு செய்கின்றேன், இது ஒரு Thafseer அல்ல என்று சொன்னார்கள். இது உண்மையில் நம்முடைய உள்ளத்திற்கு மிக நெருக்கமான ஒரு தப்சீராக இருக்கும். அன்பானவர்களே, இது குத்துபத்துராஸ் என்று சொல்வார்கள். மிக நீண்ட காலத்திற்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு Thafseer எல்லாம் அல்ல, கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு Thafseer தான் இது. மிகவும் மக்களுக்கு என்னென்ன விஷயங்களிலெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ, இந்த உம்மத்திற்கு எந்தெந்த சிந்தனை தெளிவுகள் எல்லாம் தேவை இருக்கிறதோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உம்மத்து Quran சார்ந்து அதனுடைய சிந்தனைக்கான தேவை இருக்கிறதோ அதையெல்லாம் மையப்படுத்தி தான் இமாம் அவர்கள் இந்த தப்சீரை நமக்கு முன்பாக வைத்திருக்கின்றார். பொதுவாக Thafseer என்று சொன்னால் அது ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும். குரானிய மொழி அழகை குறித்தோ அல்லது குரானிய சட்டக்கலை குறித்தோ அல்லது Quran அண்ட் சயின்ஸ் குறித்தோ இது போன்ற ஏதோ ஒரு கண்ணோட்டத்தில் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த Thafseer மக்களின் ஹிதாயத் என்கின்ற ஒற்றை கண்ணோட்டத்தில் இமாம் அவர்கள் முன்னெடுத்தது. ஏனென்றால் அவர்கள் தொலைக்காட்சியிலே தப்சீராக எதை கொடுத்தார்களோ அதைத்தான் எழுத்து வடிவில் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். மக்களின் ஹிதாயத்திற்கு என்ன தேவை என்பதை குறித்து தான் இந்த தப்சீரில் அவர்கள் அதிகம் விவாதித்திருக்கிறார்கள். அவர்களுடைய இன்னொரு சிறப்பாக நாம் பார்ப்பது, அவர்கள் எகிப்திலே அவுகாஃபுடைய தாவாத்துறையினுடைய தலைவராக செயல்பட்டவரும் கூட, இஸ்லாமிய அழைப்புத்துறைக்கு பங்காற்றிய ஒருவருடைய Thafseer நிச்சயமாக தாவாவிற்கான ஒரு பங்களிப்பும் இந்த தப்சீரில் இருப்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இமாம் Assheravi குறித்து இமாம் முகமது இமாரா அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அவர்களின் இந்த பணி தீனிற்கும் இந்த முஸ்லிம் உம்மத்திற்கும் ஒரு நல்ல பணியை அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள், ஒரு முன்மாதிரியான பணியை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். அவர்களின் பணி எப்படிப்பட்டது என்று சொன்னால், Quran சொல்வதைப் போல நீங்கள் இறை மார்க்கத்தை ஹிக்மத்தை கொண்டும் அழகிய நல்லுபதேசத்தை கொண்டும் அழையுங்கள் என்று Quran சொல்வதைப் போல அவர்களின் அழைப்பு இருக்கிறது என்று இமாம் முகமது இமாரா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யூசுப் அல் கர்லாவி அவர்கள் இமாம் அவர்களுடைய மரண செய்திக்கு இரங்கல் தெரிவித்த பொழுது சொன்னார், இஸ்லாமிய உம்மத்தினுடைய சிந்தனையிலும் தாவா துறையிலும் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுவிட்டது இமாம் அவர்களின் இழப்பின் காரணமாக என்று குறிப்பிட்டார். அத்தகைய ஒரு மகத்தான பணியை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அது நமது ஊரில் நம்முடைய கையில் ஒரு ரமலானுடைய மாதத்தில் கிடைக்கப் பெறுவதை விட வேறு எந்த சிறப்பும் இருக்க முடியாது. இந்த ரமலானை நிச்சயம் இந்த சூரா யாசினும் இந்த சூரா பக்கராவும் அல்லது இந்த சூரா ஃபாத்திஹாவும் நம்முடைய வீட்டை அலங்கரித்தது என்று சொன்னால் அதைவிட வேறு எந்த சிறப்பும் இருக்க முடியாது. அன்பானவர்களே, உண்மையில் இதை ஹசரத் அன்சாரி மன்பை அவர்கள் சிறப்பான முறையில் மொழியாக்கம் செய்திருக்கின்றார்கள். எந்த தமிழ் முஸ்லிம் சமூகத்தில் அறிவுக்கான தேவை இருக்கிறதோ, எந்த தமிழ் முஸ்லிம் சமூகத்தில் மாத இதழ்களும் முஸ்லிம்களுக்கான வார இதழ்களும் நடத்துவது கூட சிக்கலோ, அந்த சமூகத்தில் இப்படி ஒரு தப்ஸீரை பாகம் பாகமாக மொழிபெயர்ப்பது என்பது ஒரு அசாத்திய துணிச்சல். அந்த துணிச்சலைத்தான் மௌலானா அவர்கள் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களின் கடமையை செய்திருக்கிறார். நிச்சயமாக இந்த கடமைக்கு நமது பங்களிப்பு என்பது இந்த தப்ஸீரை வாங்கி இதன் மூலமாக பயன்பெறுவதுதான். உண்மையில் இந்த Thafseer எல்லோருடைய வீடுகளுக்கும் சென்று சேர வேண்டும். நம்முடைய எல்லோருடைய வீடுகளிலும் இந்த Thafseer அலங்கரிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்கான தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிருதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.